அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் ஆளுங்கட்சியை சேர்ந்த ஒரு அமைச்சர் ஒருவர் கடந்த ஏப்ரல் 6ஆம் தேதி அன்று ஒரு நாத்திக விழாவிலே நமது சைவ நெறி வைஷ்ணவ நெறியில் திருமண்ணிடுதல் திருநீறு தரித்தலை குறித்து ஒரு மிகவும் ஆபாசமான கொச்சையான கருத்தை வெளிப்படுத்தி வன்மத்தை கக்கியுள்ளார். அதாவது நமது நாட்டில் கருத்து சுதந்திரம் எல்லோருக்கும் உண்டு. ஒருவர் தனது கருத்து சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்தக்கூடாது. ஒருவர் நாத்திகராக இருக்கலாம், ஆத்திகராக இருக்கலாம், கிறிஸ்துவராக இருக்கலாம். அவரவர்கள் மார்க்கம் அவரவர்களுக்கு உயர்ந்தது, அவரவர்கள் பின்பற்றக்கூடிய அவரவர் உயர்ந்தது. நம்ம ஒருத்தரை தாழ்த்தி ஒருத்தரை உயர்த்தி பேசுவதால நம்ம இங்க நம்ம எந்த புரட்சியும் செய்துவிட போவது கிடையாது. ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒரு அர்த்தங்கள், உள்ளர்த்தங்கள் உண்டு. அப்படி நாம் பேசும் பொழுது நமது வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும். இது மக்களாட்சி, எல்லோரும் இந்நாட்டு மன்னர்களே என்று பாரதியார் சொல்லியிருக்கார். இங்கு ஒவ்வொரு மனிதனுக்கும் உண்மையை சொல்லக்கூடிய கருத்து சுதந்திரம் உண்டு. நான் இப்ப இந்த மாதிரி பேசினாரு அந்த அமைச்சர் யாரு அப்படின்னாக்கா நான் சொல்ல வேண்டியதே இல்லை, உங்களுக்கே தெரியும். அதாவது ஒரு சின்ன ஒரு வார்த்தை சொன்னா எல்லாரும் உடனே புரிஞ்சுக்கலாம். ஓசி, ஓசின்னா அந்த ஓசி கிராக்கியே உலகத்துக்கே தெரியும். அப்படிப்பட்டவர் தான் இந்த மாதிரி ஒரு மிகவும் கொச்சையான கருத்தை பேசியிருக்காரு. அந்த கருத்து இன்னும் நான் சொல்ல விரும்பல. நீங்க தெரிஞ்சுக்கணும்னு விரும்புனீங்கன்னா இப்போ எல்லாமே யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு இது எல்லாத்தையுமே அது ஓடிக்கிட்டு தான் இருக்கு. அதை நீங்க பார்த்துக்கோங்க. அதை நான் என் வாயால சொல்ல தேவையில்ல. ஆனால் அவங்க சொன்ன அந்த திருநாமம் சிவ திருநீர் பூசுதலுக்கு உண்மையான அந்த விளக்கத்தை நான் எல்லோரிடமும் பகிர்ந்துக்க விரும்புகிறேன். அதாவது இப்போ நம்ம திருநீர் பட்டை இடுறோம். அந்த பட்டை என்ன 3 கோடு இடுறோம். அந்த 3 கோடு எதை குறிக்குதுன்னா, நான் எனது என்ற ஆணவம், அதனால் விளையக்கூடிய கண்மம், இதை செயல்படுத்தக்கூடிய மாயை, இந்த மூன்று தான் மும்மலம்னுவாங்க. இந்த மும்மலத்தை நான் சுட்டி எரித்து விட்டேன்றதை காட்டுறதுக்கு தான் அந்த 3 கோடு நம்ம சைவ நெறியில இடுறாங்க. அதை சுட்டி எரித்தால் தான் நமக்குள்ள ஆன்ம தத்துவம், நமக்குள்ள இருக்கிற அந்த சிவஜோதியை அடைய முடியும். இந்த அகத்தத்துவத்தை புறத்தில் காட்டுவதற்காக இந்த பசுவின் கோமலத்தை கொண்டு நம்ம அதை சுட்டு அந்த சாம்பலை நம்ம நெற்றியில் தரிக்கிறோம் திருநீராக. இது அகத்தத்துவம். நம்ம ஒவ்வொரு நெறிகளுக்குமே ஒரு அற்புதமான விளக்கம் உண்டு. அதே மாதிரி திருநமன்ன்றோம்னா அது இறைவனுடைய திருவடி, அந்த சேவடியை நாம தரிக்கிறோங்கிறதுக்கு தான் இந்த திருமண்ணுன்றாங்க. இதுல நடுவுல உள்ளது லக்ஷ்மி. அதாவது இந்த 2 கோடு இப்படி வர்றது சூரிய கலை சந்திர கலையை குறிக்கும். நடுவுல இருக்கக்கூடிய அந்த கோடு நடுவுல இருக்க சுழிமுனை நாடி நம்ம ஜோதியை குறிக்கக்கூடியது. இப்படி எல்லாத்துக்குமே ஒரு அகத்தத்துவம் இருக்கு. நம்ம வைக்கிறோம் வைக்கலங்கிறது அது நம்ம விருப்பம். ஆனால் பிறர் மனம் புண்படும்படி நாம் பேசுவதற்கு எந்த உரிமையும் இல்லை. இப்போ இது குறித்து உயர்நீதிமன்றமே கண்டனம் தெரிவித்து அவர் மேல் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது வரவேற்கக்கூடியது தான். அப்புறம் கட்சியிலிருந்து கூட அவருடைய கட்சியில செயலாளர், துணை செயலாளர் பதவியை எடுத்துட்டாங்கன்ட்டு விஷயம் இருக்கு. ஆனாலும் இது வந்து இனிமேல் இது போல எந்த கட்சியா இருந்தாலும் யாரா இருந்தாலும் நாட்டின் இறையாண்மையை சீர்குலைக்கும் வகையில பேசுவதற்கு உரிமை கொடுக்கவே கூடாது. அதை வந்து கடுமையா ஒரு சாதாரண மனிதனுக்கு இல்ல, அவங்க எவ்வளவு பெரிய பொறுப்புல இருந்தாலும் அவர்களுக்கும் இதுதான், அனைவருக்கும் ஒரே சட்டம் தான். இங்க இவருக்கு ஒரு சட்டம் அவருக்கு ஒரு சட்டம்லாம் கிடையாது. இப்போ அந்த அமைச்சர் சொன்னாரு, இந்த மாதிரிலாம் நாங்க பேசிதான் திராவிடத்தை வளர்த்தோம் அப்படின்றாரு. திராவிடம் என்பது எங்கிருந்து உருவாச்சு தெரியுமா? இப்போ இந்த வைஷ்ணவர்கள் வேதமாகிய 4000 திவ்ய பிரபந்தம் தமிழ் நூல், இதை ஆழ்வார்கள் அருளி செய்தது. அதற்கு வந்து திராவிட வேதம்னு பேரு. இந்த மாதிரி திருவிடம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப மதுரை தமிழ் சங்கத்துல திருவிடத்தார் அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்கு. இந்த திருவிடத்தாருங்கிற வார்த்தை மருவிதான் திராவிடம்னு வந்தது. அதாவது திராவிட நாடுங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம தமிழ் மொழி, இதை தாய்மொழியாக கொண்டு இதிலிருந்து பிறந்த மொழிகள் மலையாளம், தெலுங்கு, கன்னடம், துளு, இதையெல்லாம் இணைந்ததுதான் திராவிடம். அதாவது சுலபமா சொல்றதுன்னா அரிசி உணவு உண்பவர்கள் எல்லாம் திராவிடர்கள், இந்த கோதுமை இந்த உணவுல வந்து அவங்க வட இந்தியர்கள். இது மாதிரி இது வந்து நம்ம பிரிவினை இல்லை, இது வந்து ஒவ்வொரு ஒரு பகுதி ஒவ்வொரு கலாச்சாரம் பண்பாடு சார்ந்த விஷயங்கள். இதை வந்து உருவாக்கி வச்சாங்க. நம்ம அதுக்கப்புறம் இந்த ஆலயங்கள், இந்த ஒரு சில ஆரிய நெறிகள் மூலியமாக ஜாதி பிளவுபாடுகள் இது மாதிரிலாம் ஏற்படுத்து, பெண் கல்வி மறுக்கப்பட்டது. இதையெல்லாம் வந்து பெரியார் அவர்கள் வந்து கேட்டு இதுக்கெல்லாம் ஒரு சமூக நீதி பெற்று தந்தாருங்கிறது உண்மை. ஆனால் அப்படிப்பட்ட பெரியாரே வடலூருக்கு வந்து வள்ளல் பெருமானின் ஞான சபை வாசலிலே நின்று இவர் சொல்லும் கருத்து தான் உண்மை கருத்து, இவர் சொல்லும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று கூறி உள்ளே வர சொன்னதுக்கு நான் மாமிசம் உண்பேன், நான் அவரின் கருத்தை மறுக்கிறேன், இங்கு புலை கொலை தவிர்த்தவர்கள் உள்ளே நுழையக்கூடாது என்கிற அந்த கருத்தை நான் வரவேற்கிறேன் என்று வாசலிலேயே விழுந்து வணங்கிவிட்டு சென்று கடைசியாக தியாகராய நகரில் அவர் ஆற்றிய சொற்பொழிவிலும் இந்த சன்மார்க்க நெறியை குறித்து பேசினார். அப்படிப்பட்டவர் பெரியார். அந்த பெரியார் கொள்கை, அந்த பெரியாரின் உண்மை அந்த நெறிகளுக்கே வந்து களங்கம் விளைவிக்கிற அளவுல இப்போ இருக்கிறவங்க அரைகுறை அறிவோடு பேசுகிறார்கள். இனியேனும் இந்த மாதிரி சர்ச்சைக்குரிய கருத்துக்களை யாரும் தெரிவிக்காதீர்கள் என்று தயவு செய்து அனைத்து தமிழ் மக்கள் சார்பாகவும் அனைத்து இந்திய மக்கள் சார்பாகவும் கேட்டு, இந்த விஷயத்தை குறித்து நம்ம கருத்து பரிமாறிக்கொள்வது கூட யாரையும் இழிவுபடுத்தக்கூடிய நோக்கம் நமக்கு கிடையாது. இந்த உண்மைகளை, அதாவது நம்ம இறையாண்மை உண்மைகளை வந்து அனைவரும் அறிந்து கொள்ளணுங்கிறது தான் நம்மளோட நோக்கம். இந்த உலகம் மிக பெரியது. இதில் பலவிதமான மொழி பேசக்கூடிய மக்கள் இருக்காங்க, பலவிதமான கலாச்சார பண்பாடுகளை பின்பற்றக்கூடிய மக்கள் இருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த உலகத்தை படைத்து காத்து ரட்சிக்கக்கூடிய இறைவன் ஒருவர் தான். அவர் வந்து அருட்பெரும் ஜோதி ஆண்டவர். 1000 கோடி சூரிய பிரகாசமாக அனைத்து இந்த பிரபஞ்சத்தின் அனைத்து பொருட்களிலும் அனைத்து உயிர்களுக்குள்ளும் நீக்கமர நிறைந்து விளங்குறார். அவரை வந்து நம்ம அடையணும்னா நம்மளுக்கு இந்த உயிர் கருணையும் ஒழுக்கமும் தான் வழி. நம்ம இந்திய இறையாண்மை தத்துவமே என்ன சொல்லுது? வேற்றுமையில் ஒற்றுமை காண்பதும் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்பதும் இதுதான் நம்மளுடைய இறையாண்மை தத்துவம். பசுக்கள் பல நிறம், பால் ஒரே நிறம் என்பதுதான் நம்மளுடைய கோட்பாடு. அப்படிப்பட்ட இடத்துல வந்துட்டு நம்ம ஒருத்தரை உயர்த்தியும் ஒருத்தரை தாழ்த்தியும் பேசுவதனால நாட்டில் மத கலவரங்களும் வன்முறைகளும் தான் நிகழும். ஒரு ஆட்சியில் உள்ளவர்கள் வந்து நல்ல நாட்டிற்கு நலம் பயக்கக்கூடிய, நாட்டின் ஒற்றுமையை விளைவிக்கக்கூடிய, நாட்டின் இறையாண்மையை தூக்கி பிடிக்கக்கூடிய ஒரு கருத்துக்களை தான் பேசணும். அப்பதான் உலக அரங்கில் நம்மளுடைய பண்பாட்டையும் நம்ம கலாச்சாரத்தையும் நம்ம முன்னிறுத்த முடியும். நம்மளே நம்மளோட இதை கேவலமா பேசினாக்கா உலக நாடுகள் நம்மளை பார்த்து கேலி பண்ணி சிரிக்கிற அளவுக்கு நம்ம ஆயிடும். மைக்கு கிடைச்சிருச்சுங்கிறதுக்காக நம்ம எதை வேணையா பேசிடக்கூடாது. எதை பேசணுமோ அதை மட்டும்தான் பேசணும். அதுதான் வந்து நல்லது. ஆட்சியாளராக இருந்தாலும் அவர் சாதாரண மனிதனாக இருந்தாலும் இதுதான் கருத்து சுதந்திரம். கருத்து சுதந்திரம் என்பது நல்ல விஷயங்களை கொண்டு சேர்ப்பதுதான். என்னுடைய சுய இச்சையை வந்து நான் பேசிடக்கூடாது. என்னோட சுய விருப்பத்தையோ என்னுடைய சுய கருத்தையோ நம்ம சொல்லக்கூடாது. எல்லாம் அலசி ஆராய்ந்து பார்த்து உண்மை எதுவோ அதை மட்டும்தான் பேசணும். இனி வரும் காலங்களிலேனும் இந்த மாதிரி நல்ல கருத்துக்களை நாம் சமுதாயத்தில் விளைவிக்க வேண்டும் என்பதே அடியனின் நோக்கமும் ஆகும். இதுவே அடியனின் வேண்டுகோள். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வாழ்க பாரதம், வளர்க நம் செந்தமிழ் நெறி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.